அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜோதிட கலையை கற்றுத்தந்த அத்தனை குருமார்களுக்கும் முதற்கண் வணக்கத்தினை தெரிவிக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன தெரியுமாங்க, என்ன தொழில் செய்யலாம்? நிறைய பேருக்கு ஒரே கன்ஃபியூஸ், எப்படி தொழில் ஆரம்பிக்கலாம், தொழில் செய்யலாமா, வேலைக்கு போகலாமா, ஓகே, அந்த மாதிரி நிறைய டவுட் இருக்கும்ல. அந்த 12 லக்னக்காரங்களுக்கு என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? சரி, இதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்டான இது. ஓகே, அதனால் நீங்கள் அதை கொடுங்க. பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போமா? சரி, இப்போ 12 லக்னத்துக்கு என்னென்ன தொழில் செய்யலாங்கிறத நான் சொல்கிறேன், டீட்டெயிலாக கேளுங்க. இப்போ மேஷ லக்னம், இப்போ இதான் காலச்சக்கரம். ஓகே, நிறைய பேர் இது கேட்டாங்க, காலபுருஷன் நீங்கள் சொல்கிறீங்களா என்னதுன்னு. இதுதான் காலச்சக்கரத்தை நம்ம காலபுருஷன் சொல்கிறேன். அதில் மேஷங்கிறது தான் காலபுருஷனுக்கு லக்னம், ஒன்றாம் வீடுங்கிறது தான் லக்னம். ஓகே, அன்றைக்கி ஒருத்தங்க கேட்டிருந்தீங்க, நல்லா டீட்டெயிலாக புரிஞ்சுக்கோங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தை லான் போட்டிருக்கிறது நீங்கள் ஒன்றாம் இடமா எடுத்துக்கணும். ஓகே, சரி, இப்போ மேஷ லக்னத்துக்கு என்ன மாதிரி தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மேஷ லக்னத்துக்கு 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். அப்போ தொழிலுங்க காலபுருஷனுக்கு அதான் 10ஆம் வீடாக வருது. அப்போ இது சனி பகவானோட வீடு. சனி பகவானுங்கிறது நேர்மை, அப்படிதானே? அப்போ நீங்கள் எந்த தொழில்னாலும் செய்யலாம். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும், நேர்மையாக செய்தா உங்களுக்கு மேன்மை கிடச்சிக்கிட்டே இருக்கும். பொதுவாக அந்த சனி பகவான் எங்கே உச்சமடைகிறாரு? காலபுருஷனுக்கு 7வது வீட்டில் உச்சமடைகிறாரு. அப்போ 7ஆம் வீட்டில் உச்சமடைகிறதுனால உங்களுக்கு எப்படி களத்திரஸ்தானம் நல்லா இருந்தாலே உங்களுக்கு தொழில் அமோகமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு கர்மாவும் களத்திரமும் கர்ம வினையும் இயற்கையாகவே இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஓகே, இப்போ உங்களுக்கு பாருங்க, இது இப்போ 10ஆம் இடத்துல நம்ம தொழில் சொல்லிட்டேன். ஆனால் 10ஆம் இடத்துல மட்டும்தான் தொழில் இருக்கா? இல்லை, அதனோட திரிகோண பாவமாகிய 2, 6, 10 இதன் மூலமாகவும் நமக்கு தொழில் செய்யலாம். அப்போ 2ஆம் இடம்ங்கிறது சுக்கிரன். இந்த சுக்கிரன் என்னது? அப்போ இந்த சுக்கிரன் 7ஆம் இடமும் சுக்கிரன் தான். அப்போ மனைவி வந்த பிறகுதான் இவங்களுக்கு தொழில் மூலமாக அதிகம். பொதுவாக மேஷ லக்னக்காரங்களுக்கு கல்வி ஞானத்தை விட அறிவு நல்லா உண்டு. அவங்க அறிவு மூளையாலேயே நல்ல தொழில் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி தொழில் செய்து பாருங்கள், நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகும். ஓகே, அப்போ இவங்களுக்கு என்னது, களத்திரம் வந்த பிறகு தான் உங்களுக்கு தொழில் டாப்பாக இருக்கும். அடுத்து ரிஷப லக்கணத்துக்கு போகலாம். ரிஷப லக்கணக்காரங்களுக்கு 10ஆம் இடம் காலபுருஷனுக்கு 11வது வீடு. அப்போ 11ஆம் வீடுன்னு சொல்லும்போது என்னது, ஒரு தொழில் செய்தீங்கன்னா அது மூலமாக லாபம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன மாதிரி தொழில் செய்யலாம்? இது 11ஆம் வீடுங்கிறது என்ன, ஜடராசின்னு சொல்லுவாங்க. அப்போ ஜடம்னு சொல்கிறது ஒரு ஃபர்னிச்சர். ஓகே, அப்போ ஒரு கதவு, இதெல்லாம் நம்ம ஒரு ஜட பொருள் தானே. நம்ம ஒரு இடத்துல வச்சுருந்தா அது அது பாட்டு இருக்கும். அந்த மாதிரி பொருட்கள் நீங்கள் வாங்கி தொழில் செய்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அது மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். இதே 2ஆம் இடம் 6ஆம் இடம் பாருங்கள். 2ஆம் இடம்ங்கிறது காலபுருஷனுக்கு 3வது வீடு, 6ஆம் இடங்கிறது துலாம். அப்போ இதுவும் காத்து ராசி, இதுவும் காத்து ராசி தான், இதுவும் காத்து ராசி. அப்போ உங்களுக்கு தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷனில் நீங்கள் வேலை பார்க்கலாம். அதாவது பத்திரத்தை ரெஜிஸ்டர் ஆஃபீஸில், கமிஷன், கான்ட்ராக்ட் இந்த மாதிரி தொழில் செய்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, அப்புறம் மிதுனம் பார்க்கலாமா? மிதுனத்துக்கு 10ஆம் இடம் காலபுருஷனுக்கு 12வது வீடு. அப்போ நீங்கள் இப்போ ஒரு தொழில் செய்கிறீங்க, 12ஆம் வீடுங்கிறது முதலீடு. இங்கே ஒரு தொழிலில் முதலீடு போட்டு செய்கிறீங்க. இது என்ன இடம்? கடல், அப்படின்னா சமுத்திரம். அப்போ நீங்கள் போட்டால் என்ன ஆகும்? முதல் கடலில் மூழ்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் முதலீடு போட்டு ஒரு தொழில் செய்யலாமா? நிச்சயமாக மிதுன லக்கணக்காரங்க சொந்த தொழிலை முதலீடு போட்டு செய்யக்கூடாது. அப்போ என்ன வேலை செய்யலாம் மேடம்? அப்போ ரெண்டாம் பாவத்தை பாருங்கள். ரெண்டாம் பாவங்கிறது காலபுருஷனுக்கு 4வது வீடு. அப்போ இதோட அதிபதி யாரு? புதன். புதன் 4ஆம் இடத்துல உச்சமடைகிறார். அப்போ 4ஆம் இடம்ங்கிறது என்னது? சொத்து, வீடு, வாகனம், கல்வி இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு 6ஆம் இடமும் செவ்வாயாக வருது. நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு காலி மன ஃப்ளாட் வாங்குங்க, அது ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுங்க, அது வாடகை கொடுத்துருங்க. அந்த மாதிரி வாடகை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் வசதியாக இருந்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் வச்சுக்கலாம், கல்விசார் நிறுவனம். ஓகே, அந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அடுத்து கடக லக்னத்துக்கு பாருங்க. கடக லக்னத்துக்கு 10ஆம் இடம் காலபுருஷனுக்கு 1வது வீடாக வருது. அப்போ 1ஆம் வீடுங்கிறது தலைமை. மேக்சிமம் கடக லக்னக்காரங்களுக்கு ஒரு தலைமை பதவியில் தான் இருப்பாங்க, கௌரவமான பதவி. எங்கே இருந்தால் அவங்க ஃபஸ்ட்டு தலைமையில் தான் இருப்பாங்க, முதல் இடத்துல தான் இருப்பாங்க, டிப்டாப்பாக இருப்பாங்க. ஏன்னா 2ஆம் இடங்கிறது சூரியன். அப்போ அவங்களுக்கு அந்த இடம் வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கும். அப்போ இவங்க மேக்சிமம் அரசியலில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் ஒரு மேனேஜராக இருப்பாங்க, ஒரு கௌரவமான பதவியில் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகே, உங்களுக்கு 6ஆம் இடம்ங்கிறது காலபுருஷனுக்கு 9வது வீடு. மேக்சிமம் இவங்க டிகிரி படித்தவங்களா இருப்பாங்க, படித்து வேலையில் இருக்கக்கூடியவங்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, அப்புறம் சிம்ம லக்னத்துக்கு 10ஆம் வீடு காலபுருஷனுக்கு 2வது வீடு. அப்போ 2ஆம் வீடுன்னு சொன்னால் என்னது? வாக்குஸ்தானம். மேக்சிமம் சிம்ம லக்கணக்காரங்க ஜோதிடராக இருப்பாங்க, ஆசிரியராக இருக்க வாய்ப்பு இருக்குது, வக்கீலாக இருப்பாங்க. ஏன்னா வாக்கு மூலமாக சம்பாதிக்கிறது வரும். இது உண்ணும் உணவு. அப்போ உணவு ஒரு கேட்ரிங் வச்சுனாலும் கூட அவங்களுக்கு சம்பாதிக்கலாம். இது அவங்களுக்கு 2ஆம் வீடு என்னது? காலபுருஷனுக்கு 6வது வீடாக வருது இல்லையா? அப்போ அவங்களோட 6ஆம் வீடு உத்தியோகத்து மூலமாகவும் அவங்களுக்கு பணம் வரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இவங்களுக்கு லக்னாதிபதி சூரியன் வந்து 9ஆம் வீட்டில் போய் உச்சமடைகிறார். அப்போ 9ஆம் வீடுங்கிறது தந்தை தொழில். அப்போ குல தொழிலும் செய்வாங்க. இப்போ மேக்சிமம் அந்த இடத்துல சிம்ம லக்னத்தில் ஒரு சிஎம் இருந்தாங்கன்னா அவங்க தலைமுறை தலைமுறையாக அவங்களும் சிஎம்மாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன பதவியில் இருந்தாங்களோ அந்த மகனுக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகே, அப்புறம் கன்னி லக்னத்துக்கு பாருங்கள். கன்னி லக்னத்துக்கு 10ஆம் வீடு காலபுருஷனுக்கு 3வது வீடாக வருது. ஓகே, இதே அதிபதி லக்னத்திலே உச்சமடைகிறார். அப்போ புதன் லக்னத்திலே உச்சமடைந்தால் திக்பலம். மேக்சிமம் இவங்க கன்னி லக்னக்காரங்க மேக்சிமம் மாஸ்டர் டிகிரி படிச்சிருப்பாங்க, நல்லா படித்தவங்களாக தான் இருப்பாங்க. மேக்சிமம் MBA MCA படிச்சிருக்கக்கூடிய இருப்பாங்க. இதே அவங்களுக்கு என்ன தொழில் பண்ணுவாங்க? இது 3ஆம் இடம்னால கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, தபால், போஸ்ட் ஆஃபீஸில். அப்போ நம்ம என்ன தொழில் நான் செய்கிறேன்னு சொன்னோமோ நீங்கள் அந்த மாதிரி இதை எடுத்து நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஓகே, உங்களுக்கு இது 6ஆம் இடம்ங்கிறது என்னது? காலபுருஷனுக்கு 11. அப்போ நீங்கள் மேக்ஸிமம் உத்தியோகத்தில் தான் இருப்பீங்க. உத்தியோகத்தின் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
சரி, நான் சொந்த தொழில் செய்யலாம் மேடம், என்ன பண்ணலாம்? அப்போ 10ஆம் இடமும் லக்னமும் புதனோட வீடாக இருக்கிறனால இந்த நோட்டு புஸ்தகம், ஸ்டேஷ்னரி அந்த புக்கு வச்சு விற்கலாம் உங்களுக்கு. ஓகே, நோட்டு புஸ்தகம், அந்த பென்சில், பேனா இந்த மாதிரிலாம் வச்சு விற்கிறதுக்கும் உங்களுக்கு சான்ஸ் இருக்குது. அப்புறம் துலாம் லக்னத்துக்கு 10ஆம் வீடு காலபுருஷனுக்கு 4வது வீடு. அப்போ 4வது வீடுல என்னெல்லாம் இருக்குது? சொத்து, வாகனம் இருக்குன்னு சொல்லலாம், கல்வி. அப்போ இவங்களும் ஒரு கல்வி சாலை நிறுவனம் ஆரம்பிக்கலாம். ஓகே, அப்போ வாகனம், ஏன்னா இவங்களோட லக்னாதிபதி வேறு சுக்கிரன் 12ஆம் இடத்துல போய் உச்சமடைகிறார். அது அவங்களுக்கு 6ஆம் வீடாக இருக்குது. அப்போ மேக்ஸிமம் உங்களுக்கு டெக்டைல்ஸ் வைக்கலாம். ஓகே, டெக்டைல்ஸ் வைக்கலாம். அப்புறம் வாகனத்துறை அது வைக்கலாம், ஆட்டோமொபைல் அந்த மாதிரி இதுவும் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு 2ஆம் வீட்டை பாருங்கள். 2ஆம் வீடு காலபுருஷனுக்கு 8வது வீடு. திடீர்னு ஒரு பணம் வரும். பணம் வருதுன்னு சொல்லி நம்ம அதை வச்சு தொழில் செய்யலாம்னு நினைக்கக்கூடாது, ஏமாந்தும் போவோம். இப்போ நீங்கள் ஒருத்தங்கள்ட்ட தொழில் செய்கிறதுக்கு பணம் வாங்கியிருக்கீங்க, அந்த பணத்தை வச்சு நீங்கள் தொழில் செய்கிறீங்க. அந்த சமயம் பார்த்தா அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு இப்போ பணம் வேணும்னு சொல்லுவாங்க. அப்போ நாம் ஒரு முதலீடு போட்டிருப்போம், போடுற நேரத்தில் நமக்கு வரும். அதனால் பணம் கிடைக்குதுன்னு சொல்லி நம்ம செய்யக்கூடாது. நம்மளுக்கு ஏன்னா 6 12ங்கிறது நம்மளை கடனாக்கி விடும். அது நம்ம பணத்தில் நம்மளுக்கே ஒரு இது நிறுவனம் இருக்குது இல்லையா, அந்த மூலமாக நம்ம ஒரு தொழில் ஆரம்பிங்க. விருச்சிக லக்னத்துக்கு 10ஆம் இடம் என்னது? காலபுருஷனுக்கு 5வது வீடு. 5ஆம் வீடு என்னது? ஆயக்கலைகள் 64 கலைகளும் இதில் தான் இருக்குது. எல்லா கலைத்துறையில் உள்ள எதுனாலும் நீங்கள் வேலை செய்யலாம். ஓகே, நடனம், நாட்டியம், டிராயிங், ஆர்டிக்கல் எதுனாலும் உங்களுக்கு பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதே இந்த லக்னத்தில் 10ஆம் இடத்துல சூரியன் உச்சம். எங்கே சூரியன் உச்சம் அடைகிறாரு? லக்னம் 6ஆம் இடத்துல உச்சம் அடைகிறார். இதே லக்னாதிபதி எங்கே உச்சம் அடைகிறார்? 10ஆம் இடத்துல உச்சம் அடைகிறார். ஓகே, அப்போ மேக்சிமம் விருச்சிக லக்னக்காரங்க சயின்டிஸ்டாக இருப்பாங்க, அறுவை சிகிச்சை நிபுணராக இருப்பாங்க, அரசு வேலை இருப்பாங்க. ஏன்னா சூரியன் அரசு கிரகம், செவ்வாயும் அரசு கிரகம். அரசு வேலை கிடைக்கிறதுக்கு அதிகமாக சான்ஸ் இருக்குது. ஓகே, அடுத்து பாருங்க 9ஆம் தனுசு. தனுசு லக்னத்துக்கு 10ஆம் வீடு காலபுருஷனுக்கு 6வது வீடாக வருது. அப்போ இது 6வது வீடு எது? புதன் இல்லையா? இந்த புதன் வீடு இவங்களுக்கு வந்து லக்னாதிபதியார் சூரியன். சூரியன் வந்து 4ஆம் வீட்டில் உச்சமடைகிறார். ஓகே, ஒரு கல்விங்கிற இதில் உச்சமடைகிறதுனால மேக்ஸிமம் இவங்க கெஜெட் ஆஃபீஸராக இருப்பாங்க. அப்போ கெஜெட் ஆஃபீஸர்னால் எப்படி? பச்சை இங்கு இல்லையா? பச்சை இங்கு போடக்கூடிய ஒரு ஆஃபீஸராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு 2ஆம் வீடு காலபுருஷனுக்கு 10ஆம் வீடாக வரதுனால நீங்கள் மேக்ஸிமம் என்ன செய்யணும், ஒரு ஆளுக்கு தொழிலை நீங்கள் ஆரம்பித்து கொடுத்தா கூட உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உங்களை வச்சு ஆரம்பித்தா கூட அந்த தொழில் நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் என்ன தெரியுமா, நீங்கள் டெய்லி கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே போதும், உங்கள் தொழில் அமோகமாக இருக்கும். ஓகே, அப்புறம் 10ஆம் இடம் பாருங்க. மகர லக்னத்துக்கு 10ஆம் இடம் எது? காலபுருஷனுக்கு 7வது வீடு. 7ஆம் வீடுங்கிறது சொந்த தொழில். அப்போ 10ஆம் வீடுங்கிற தொழில். அப்போ இவங்களுக்கு சொந்த தொழிலும் பண்ணலாம், வேலையிலையும் இருக்கலாம். அப்போ உங்களுக்கு அதிகமாக எப்போ நடக்கும் சொந்த தொழில்? காலபுருஷனுக்கு 7ஆம் வீடுங்கிறது களத்திரஸ்தானம். அப்போ ஒரு மனைவி வந்த பிறகு நீங்கள் சொந்த தொழிலில் நல்ல டாப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவே உங்களுக்கு 2ஆம் வீடுங்கிறது என்னது? காலபுருஷனுக்கு 11வது வீடு.
அப்போ நீங்கள் என்ன மாதிரி தொழில் பண்ணலாம்? ரெண்டாம் வீடுங்கிறது அது சனியோட வீடு இல்லையா? சனி பகவானோட இரும்பு சாமான்கள், இரும்பு பொருட்களால் இது செய்யலாம். தாதுக்கள், நிலக்கரி, இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வேலை செய்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உங்களோட ஆறாவது வீடு வந்து காலபுருஷனுக்கு மூணாவது வீடாக வருது. அப்போ நீங்கள் வந்து என்ன ஒரு வேலை செய்தாலும் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். அதே இதில் என்ன தெரியுமா செய்வாங்க, என்ன நீங்கள் செய்தாலும் உங்களுக்கு நல்ல பேரும் தரும், ஒரு விரோதமும் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் ஒருத்தங்க உங்களை ரொம்ப புகழுறாங்கன்னா நீங்கள் அதுலேயும் கவனமாக இருக்கணும். அந்த புகழ்ச்சி கூட அவங்கள்ட்ட விரோதமும் இருக்குங்கிறதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ரைட்டா? அப்புறம் கும்ப லக்கணம் பாருங்கள். கும்ப லக்கணத்துக்கு 10ஆம் வீடு காலபுருஷனுக்கு 8வது வீடாக வருது. அப்போ 8ஆம் வீடாக வருது பொதுவாக 10, ரெண்டாம் இடத்தை பாருங்க 12ஆ வருது. அப்போ 10 8 2 12 இப்படி வந்தாலும் நீங்கள் சொந்த தொழில் செய்யக்கூடாது. இல்லை நம்ம எவ்வளோ முதலீடு போட்டுகிட்டே இருந்தாலும் நமக்கு நிற்காது. அப்போ நீங்கள் சொந்த தொழில் செய்யக்கூடாது, வேலைக்கு தான் போகணும். ஓகே, நமக்கு உத்தியோகம் தான் முக்கியமாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன மாதிரி உத்தியோகம் பார்க்கலாம் அப்படி. அப்போ இது வந்து மறைப்பொருள், அப்போ மறைமுகமான வேலை. அப்போ நிறைய பேர் என்ன செய்வாங்க, இந்த வெளியுறவு துறையாக இருப்பாங்களா, அந்த துறையில் இருப்பாங்க. இந்த மாதிரி ரகசியமான, இப்போ ஒரு ஆப்ரேஷன் தியேட்டரில் வேலையாக இருப்பாங்க, அதில் ஒரு ரகசியமான ஒரு வேலை தானே. அந்த மாதிரி சயின்டிஸ்டாக இருப்பாங்க, அவங்களாம் பப்ளிக்காக வேலை பார்ப்பாங்க இல்லை, அந்த மாதிரி தொழில் உங்களுக்கு பார்க்கலாம். இது காலபுருஷன் ரெண்டாம் வீடுங்கிறது கடல் ராசி. இப்போ நீங்கள் கடல் வாழ் மக்களுக்கு உப்பளம் வச்சுருப்பாங்களா, அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்து நீங்கள் வேலை பார்த்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரியா? அப்புறம் மீன லக்கணம் பாருங்கள். மீன லக்கணத்துக்கு 10ஆம் இடம் காலபுருஷனுக்கு 9வது வீடாக வருது. அப்போ 9 10ன்னு சொன்னால் நம்ம என்ன சொல்லுவோம்? தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோமா? அது இந்த மீன லக்கணக்காரங்களுக்கு தான் இருக்குது. தர்ம கர்மாதிபதி யோகம், அதாவது அருளையும் பொருளையும் கொடுக்கக்கூடிய யோகம் இவங்களுக்கு தான் இருக்குது. அப்போ இவங்களுக்கு நிதித்துறையும் நல்லாயிருக்கும், நீதித்துறையும் நல்லாயிருக்கும். ரைட்டா? அப்போ ஒரு பேங்க்லேயும் ஒரு இதை மேனேஜராக இருக்கலாம், லாயராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஒரு ஜட்ஜாக இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அப்போ இவங்களுக்கு நல்ல ஒரு மீன் லக்கணக்காரர்களுக்கு அமைப்பு. இது அவங்களுக்கு ரெண்டாம் வீடு வந்து ரெண்டாம் வீடு தொழில் தான் சூரியன் உச்சமடைகிறார் இல்லையா? சூரியன் உச்சம், இதுக்கு 6ஆம் இடம் அவங்களுக்கு சூரியனோட வீடா, அவர் ரெண்டாம் இடத்துல உச்சமடைகிறார். அப்போ சூரியன் சொன்னால் என்னது? நகைக்கடை வைக்கலாம், மருத்துவம் மருந்து கடை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி. அப்புறம் இது செவ்வாய் வீடாக இருந்தாலும் நீங்கள் சிவில் படிக்கலாம், எலக்ட்ரிக் இன்ஜினியர் படிக்கலாம், ஆட்டோ ஃபேர்ஸ்லாம் இருக்கலாம், அந்த மாதிரி வேலை செய்யலாம். இந்த மாதிரி தொழில் உங்களுக்கு நீங்கள் அமைச்சிட்டீங்கன்னா, அப்போ நீங்கள் ஒரு தொழில் செய்யணும்னா 10ஆம் இடத்தை மட்டும் பார்த்து செய்யாதீங்க. 2 6 10 இதை பார்த்து நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி இதே நீங்கள் திருப்பி திருப்பி போட்டு கேளுங்க. அதே இடத்துல நீங்கள் அதை எடுத்து படிச்சீங்கன்னா அந்த தொழில் செய்யும்போது பயங்கர வளர்ச்சியாக இருக்கும். எதுவுமே நான் அடுத்து இதில் கிரகம் இருந்தால் என்ன மாதிரி பலன் தருங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.
அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அண்ட் கூடவே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.